வணக்கம் ஆஸ்ட்ரோபக்தி டாக் நேயர்களே உங்களை மீண்டும் சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன் குரு பிரம்மா குருவிஷ்ணு குருதேவ மகேஸ்வரா குரு பரபிரம்மம் பரபரமும் தஸ்மேஷ் குருவே நமஹா நான் உங்கள் டாக்டர் கே ஆர் ரமேஷ் பிரஜாபதி ஃபினான்ஷியல் அஸ்ட்ராலஜர் நார்மலாக சில கிரகங்களின் பெயர்ச்சிகளை ரொம்ப கூர்ந்து நோக்குவோம் ஏனென்னாக்க அதனுடைய பலன்களும் அதுக்கேற்ற மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்ப்போம் இந்த வருடக்கோட்கள் அப்படிங்கிறதுல குருவின் தாக்கம் ரொம்ப உண்டு ஏன்னா அவர் தனக்காரகன் அப்படின்னு சொல்லுவோம் பண வரவுக்கு என்னுடைய கல்வி திருமணம் வளர்ச்சி சட்டம் தத்துவம் அப்படிப்பட்ட பல விஷயங்களுக்கு இவர் தான் காரணகர்த்தா அப்படிங்கிறதுனாலையும் வளர்ச்சி அப்படின்னு வந்துவிட்டாலே குருவை நோக்குவோம் அப்படிங்கிறதும் உண்டு இது ஆன்மீக அடிப்படையில் மட்டும் இல்லாமல் பொதுவான வழியிலையுமே ஒரு குருவின் அருளாலைத்தான் நம்ம ஏதே நாலேஜ் அப்படிங்கிறத கற்றுக்கிறோம் அவங்க ஆசிரியர்கள் அப்படிங்கிற ஒரு ஸ்தானத்திலிருந்து நமக்கு புதிய விதங்களை புகுத்தி அதனால் வாழ்விலே மென்மேலும் வளர்வதற்கான வழிகளை ஏற்படுத்தி கொடுப்பதனாலே அனைத்து அனைத்து விதமான ஆசிரிய பெருமக்களுக்கும் இந்த நேரத்திலே என்னோட கோடானு கோடி வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு நிகழ்வானது பெயர்ச்சி என்பது இந்த வருடத்திலே நடக்கவிருக்கிறது அந்த பெயர்ச்சியினுடைய தன்மை அதனுடைய பலன்கள் இதெல்லாம் நம்ம கொஞ்சம் பார்க்க போகிறோம் அதனால் தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா ரியலாகவே உங்களுக்கு பலனுள்ளதாகவும் உள்ளதாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும் என்பதிலே எனக்கு எந்த விதத்திலும் ஐயமில்லை அதே மாதிரி இந்த டி இதை நே நேர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா கைண்ட்லி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கமெண்ட்ஸை கொஞ்சம் மென்ஷன் பண்ணுங்கள் எதனால் இம்ப்ரூவ் பண்ணணுன்னா ஃபர்தர் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு எங்களுக்கு உபயோகமாக இருக்கும் குரு பெயர்ச்சி அப்படின்ன உடனே இப்போ குரு எங்கே இருக்கிறார் அப்படின்னு கேள்வி வரும் குருவானவர் மீனராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் ரிஷபராசி அப்படிங்கிற இடத்துல இருக்கிறார் அப்படிங்கிறது ஃபேக்ட் இந்த குரு இப்போ தற்போது நடந்து கொண்டிருக்கிற சூழ்நிலைகளே பெயர்தல் அப்படிங்கிற விஷயத்தில் சுக்கரனுடைய வீடான இந்த ரிஷபராசியிலிருந்து பெயர்ந்து மிதுனம் அப்படிங்கிற புதனோட வீட்டுக்கு போகப்படார் இந்த ரெண்டு வீடுமே குருவின் தன்மையிலே பகைஸ்தானோன்னு பேர் குரு நார்மலாக ரொம்ப சுபமான கிரகம் சுபர்னு சொல்வோம் ரொம்ப நல்ல கிரகம் யாரையும் எதுவும் கெடுக்க மாட்டார் அப்படின்னு வாழ்க்கை உண்டு அப்படிப்பட்ட குருவானவர் தன்மையிலே பெரியவர் அப்படின்னா உருவமும் பெருசு ஜூப்பிட்டர் அப்படிங்கிற கிரகமும் பெருசு அதனால் எந்த இடத்துக்கு போனாலும் அந்த இடத்தை அடைத்து கொள்வார் விரிவாக்கி விடுவார் அப்படிங்கிறது தன்மை அந்த தான் இவர் வந்தவுடனே விரிவாக்கம் அப்படிங்கிறது குடும்பத்தில் தொழிலில் அதே போல் வாழ்க்கை வளத்திலே இதெல்லாம் வரும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் இவரை தனக்காரகன் அப்படின்னு சொல்கிறாங்க இவருக்கு நிறம் பிடித்த நிறம் அப்படின்னா மஞ்சள் நிறத்தை சொல்வார்கள் அதனால்தான் இவரை பொன்னன் அப்படின்னு ஒரு பேராலையும் கூப்பிடுவது உண்டு இவர் தேவர் அப்படிங்கிற சமூகம் அதாவது யாரெல்லாம் நன்மைகளை செய்கிறார்களோ இவர்களுக்கெல்லாம் குருவாக அமைகிறார் அப்படின்னா நேர்வழி காட்டுதலிலே இவர்தான் முதன்மை சுக்கரன் என்பவர் அசுரகுரு அப்படின்வா எதிர்மறையான ஆற்றல்களையும் தன்மைகளை கொண்டவர்களுக்கெல்லாம் சுக்கரன் குருவாக இருப்பார் நேர்மறை தன்மை கொண்டவருக்கு குரு தேவகுருவாக இருப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க இதில் மற்றொரு விளக்கமும் உண்டு நார்மலாக அந்த குரு பயிற்சின்னு சொன்ன உடனே எல்லோரும் போய் குரு தக்ஷணாமூர்த்தி சுரூபத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்வார்கள் அது தவறு ஏன்னா தட்சிணாமூர்த்தி அப்படிங்கிறவர் சிவஸ்வரூபம் சிவத்தின் ஒரு அன் அம்சம் அதனால் அவருக்கு நம்ம குரு பெயர் அவருக்கும் பங்குதல் கிடையாது அவர் குருவாய் அமர்ந்திருக்கிறார் அவருக்கு கீழே சிஷியர்கள் அமர்ந்திருக்கிறார்கள்னு புரிந்து கொள்வோம் இந்த குருவானவர் நான் சொல்லக்கூடிய குரு வியாழன் என்கிற குரு இது நவகிரகத்தில் இருக்கக்கூடிய ஒரு குரு அது பிறகு பிரகஸ்பத்தின்னு ஒரு பெயர் உண்டு நவகிரகத்தை சுற்றி வரும்போது பார்த்துருப்பீங்க அங்கே வியாழன்னு போட்டிருப்பாங்க அந்த குரு தான் பெயர்ச்சி அவருக்கு தான் அர்ச்சனை அபிஷேகங்கள்லாம் இந்த குரு பயிற்சியின் போது செய்வது வழக்கம் அதனால் தவறுகள் இருந்தால் கொஞ்சம் திருத்தி கொள்வது நல்லது புரிதல் தான் நாம் வாழ்க்கையில் நிறைய விஷயத்தில் நம்ம வாழ்க்கையை நடத்தி கொண்டே செல்கிறது அப்படிங்கிறதுனால தான் கல்வி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டமாக இருக்கிறது இந்த கல்விக்கு அதிதேவதை இந்த குருவாகி விடுகிறார் நாலேஜ் தான் மேட்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் இன்றைக்கி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்லாம் சொல்லக்கூடிய அத்தனை தொழில்நுட்பங்களையும் சொல்லிக் கொடுப்பது கல்வியின் அடிப்படை தத்துவம் இதற்கு தன்மையானவர் குரு அப்படிங்கிற இந்த பிரகஸ்பதி அப்படி இவர் தருவதனாலே தான் நம்ம வாழ்க்கையில் புதிய வளத்தை இருக்கிறோம் அப்படிங்கனா வளம் அப்படின்னு வந்துட்டால் எகைன் குரு வந்துடுவார் யாரெல்லாம் பணத்தை பற்றி யோசிக்கிறீர்களோ அவர்களுக்கெல்லாம் குருவின் அருள் தேவை அப்படிங்கிறது முக்கியமாகிவிடுகிறது அதனால்தான் கோல்டு அப்படிங்கிறத சின்ன கரன்சீஸை ஃபே ஃபேக்டரைஸ் பண்ணுவாங்க நார்மலாக இம்பேலன்ஸிங் இருக்கும்போது இந்த கோல்டை கொண்டு போய் வச்சுட்டு அதை வந்து டாலர் மதிப்போ இல்லை ரூபாய் மதிப்போ ஏற்றிக்கொள்வது ஃபினான்ஷியலியும் இதுதான் சவுண்ட்னஸ் கொடுக்கறதுன்னு பார்க்குறோம் அப்படி பொன்னனானவர் ரொம்ப முக்கியமான தன்மையை கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறதும் புரிந்து கொள்வோம் அதே போல் நிறைய தத்துவார்த்தங்களெல்லாம் தெரிந்து கொள்ளு ஃபிலாசபிக்கல் லைஃப் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா ஆன்மீகம் இதுக்கும் குருக்கு தான் அவசியமாக இருக்கிறார்கள் ஆன்மீகம் அப்படிங்கிறது நம்மளுடைய சாதாரண அறிவுக்கு அப்பாற்பட்ட பிரபஞ்ச சக்திகளை தன்னுள்ளே கொண்டு வந்து கடந்து உள்ளே சென்ற பொருளான கடவுளை அறிவது அப்படிங்கிற விஷயத்தை சொல்வது இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் கலெக்டிவாக கொடுக்கக்கூடிய குரு இந்த வருடம் பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று இரவு பத்து முப்பத்தி ஆறுக்கு இருந்து மிதுன ராசிக்கு பெயர்கிறார் அப்படின்னு பார்க்குறோம் அவர் பெயர் அன் புதன்கிழமை அதனால் புதன் போது புதனுடைய இடத்துக்கு போகிறார் அவருடைய பார்வை பலம் அப்படின்னாக அவர் தன்னுடைய இடத்திலிருந்து ஐந்தாம் பார்வையாக துலாஸ்தானம் என்ற சுக்கரனின் வீட்டை பார்ப்பார் அதே போல் தன்னை வீட்டையான தனுஷை பார்ப்பார் அதே போல் கும்பராசியையும் பார்ப்பார் இது துலாத்தில் பார்க்கிறார் அப்படின்னா எகைன் பகிஸ்தானத்தில் இடம் தன்னுடைய ஸ்தானத்தை ஆட்சி ஸ்தானத்தை பார்ப்பதாகவும் அதே போல் கும்பத்தை பார்ப்பது சமமான ஸ்தானத்தை பார்ப்பது என்ற அடிப்படையிலே பார்ப்பார் என்றும் தெரிந்து கொள்வோம் இப்படியானால் குரு எப்படி நமக்கு பலங்களையும் நலங்களையும் தருவார் என்பதை ராசி வாரியாக தொடர்ந்து காண இருக்கிறோம் குருவின் தன்மையிலே நான் பார்க்க போவது என்னவென்றால் நார்மலாக குரு வந்துட்டாலே ஒரு ஏற்றம் மாற்றம் உச்சம் கிடைக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும் அதே போல் உங்களை யாருன்னா கெடுக்கணும்னு வச்சாங்கன்னா அவங்களை ஐசி விடும் இந்த குருவுடைய தன்மை ஸ்ட்ராங்காக இருக்கும்போது நேர்மறையான இருக்கிறவர்கள் நேர்மையாக இருக்கிறவர்களே கடவுள் வந்து என்ன செய்வார் காப்பாற்றுவார் அப்படின்னு சொல்லுவான் பாட்ஷா படத்தில் ஒரு வார்த்தை வரும் இல்லையா கெட்டவனுக்கெல்லாம் கொடுப்பான் ஆனால் கடைசியில் கைவிட்டுடுவான் நல்லவனுக்கு எப்பவும் காப்பாற்றுவான் அதே மாதிரி குரு எப்பயுமே உங்களை தெட்டவனே தொட்டவனே அழித்து விடுவார் அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் அது மட்டும் இல்லை பெண்கள் விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் குரு என்ன இருக்கணும்னா ஏன்னா அவருக்கு இந்த ஹேங்கி பேங்கிலாம் பிடிக்காது அவருடைய வேதிக் அஸ்ட்ராலஜி பிரகாரமே இதனுடைய பெரிய தொடர் உண்டு தான் நட்சத்திரங்கள் என்றெல்லாம் வந்ததுன்ற நிறைய கதைகள் எல்லாம் உண்டு அதனால் பெண்கள் விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் எஸ்பெஷலி காமம் மோகம் இதெல்லாம் வந்து மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதும் இந்த குரு பேச்சியும் போது மனதிலே கொள்ள வேண்டும் அதனால்தான் ரொம்ப பர்டிகுலராக சொல்லுவான் குரு வந்துவிட்டாலே பயபக்தியோடு இருங்க பயமும் பக்தியும் இருக்கட்டும் ஸ்ரத்தா பக்தி இருங்க நேர்மையாக இருங்கன்னு அர்த்தம் இல்லைன்னா என்ன ஆகுனா இவரும் வச்சு செய்வார் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம் அதனால் நீங்கள் அவசியம் ஒவ்வொருத்தருடைய ராசியும் எப்படி அந்த குருவின் பலன் எனக்கு இருக்க போகிறது என்று அவசியம் பார்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் வணக்கம் தனுஷ் ராசி அன்பர்களே இதனால் வரைக்கும் உங்களுடைய ராசிநாதன் ஆறாம் இடத்திலே உட்கார்ந்து உங்களை பாடாக படுத்திட்டார் என்ன சொல்கிறது எங்க எங்கள் வீட்டுக்கார தான் ஆனால் ஒரு வேலையும் ஆகலை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா அப்படி உங்களை போட்டு பாடாகப்படுத்தி மனசு ஃபுல்லாக கஷ்டத்தை சுமந்து எப்படா விழிவு காலம் அப்படிங்கும்போது இதை வந்துருச்சிங்க அப்படின்னு சொல்லிவிட்டு மிதுன ராசிக்குள்ளார இப்போ பிரவேசித்து தனுசுராசியை ஏழாம் பார்வையாக பார்க்கிறார் அப்படின்னு பார்க்குறோம் இதனால் என்ன நடக்கும்னா அப்பா ஒரு பெரிய சுகம் நல்ல இழுத்து பெருமூச்சு விட்டுக்கிடுங்க இனிமேல் உங்களுக்கு நல்லதாக இருக்கும் பழைய நோயெல்லாம் குணமாயிடும் சட்டபூர்வமாக சில விஷயங்கள் எல்லாம் நீங்கள் பண்ணியிருப்பீங்க அந்த வழக்குகளெல்லாம் வெற்றிகளை கொடுக்கும் பயணங்கள் நல்ல வாய்ப்புகளையும் எதிர்பாராத உங்களுக்கு வரவையும் பொருளாதாரத்திலே ஒரு முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தும் ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் உங்கள் ராசியை பார்க்கிறார் நார்மலாக உங்கள் ராசிக்குள்ளேற அவர் ஆட்சியில் இருப்பார் அதனால் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு தைரியம் சொல்கிற மாதிரி இருக்கும் அப்பா அப்படி வந்துட்டான்ப்பா அப்படின்வா நார்மலாக அந்த வீடுங்களிலாம் பார்த்தீங்கன்னா அப்பாலாம் வெளியூர் போயிடுவாங்க அம்மாக்கள் சமாளித்து கொண்டு இருப்பாங்க குழந்தைகள் எல்லாம் வீடு செலவுகள் எல்லாம் பார்த்துருப்பாங்க அப்பா வந்த உடனே எப்பா எந்த குழந்தையும் பிடி செலவையும் பிடி நான் கொஞ்சம் நேரம் ஃப்ரீயாக இருக்கேன் அப்படின்வாங்க இல்லையா அந்த மாதிரி கொஞ்சம் ரிலாக்ஸான சூழ்நிலையை இந்த குரு பயிற்சி உங்களுக்கு தரப்போகுது அது மட்டும் இல்லை உங்கள் ராசியிலேருந்து மூன்றாம் இடம் அப்படிங்கிற இடத்த பார்க்க போகிறார் கும்பராசியில் அங்கே கஷ்டங்கள் அப்படிங்கிறது நார்மலாக கும்பராசி தனுசு ராசியிலேருந்து பார்க்கும்போது இருக்கும் அந்த கஷ்டத்துக்கு நிவர்த்தியே அவரை கொடுத்துருவார் கொஞ்சம் உடம்புக்கு வரும் அப்படியே மருத்துவ செலவு சரியாகிடும் தேவையில்லாத கஷ்டங்கள்லாம் வரும் செலவுகள்லாம் வரும் சமாளிச்சிருவீங்க கவலைப்படாதீங்க ஸோ அப்போது லாபத்தையும் கொடுக்குறார் உங்களை பார்த்துக்கும் செய்கிறார் அப்படின்னா அழகான ஒரு சூழ்நிலையை கொடுக்குறார் பதினோராவது இடத்தையும் பார்க்குறார் அங்கே துலாஸ்தானத்தை பார்க்குறார் லாபஸ்தானம் அப்போ மூணு ஏழு பதினொன்றுனா காமத்ரி ஓணம்னு பேர் உங்களுக்கு நிறைய விட ஒரு வசீகரம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இந்த அதர் பெண்கள் அப்படின்னு சொல்லுவாங்க இதர பெண்கள்கிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நடந்துக்கிடுங்க உடல் சுகம் அப்படிங்கிறது உங்களுடைய ஏழாம் பார்வையாக அமைந்திருக்கிறதுனாலே இவர் யோசிக்க வைப்பார் இல்லற சுகத்தை மட்டும் நாடுங்கள் இது நல்லறமாக இருக்கும் தேவையில்லாமல் அடுத்த விஷயத்தில் பாலியல் அப்படிங்கிற விஷயங்களில் போக ஆரம்பிச்சிங்கன்னா பிரச்சனை உங்களுக்கு உண்டு அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க பெண்கள் விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் மிக மிக எச்சரிக்கையாகவும் அதுலேயும் இந்த காமம் மோகம் அப்படிங்கிறதுலலாம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிடணும் கூட இருக்கிறவங்க உங்கள்கிட்ட பார்க்குற பெண்களை தெய்வமாக மட்டும் பார்த்து விட்டு விட்டு விடணும் அதில் அதுக்கப்புறம் கீழ்த்தரமாக யோசிக்கிறதே மனசில் தூக்கிடணும் உங்களுக்கு இல்லை அந்த மாதிரி எண்ணங்களை தூக்கி விடுங்கள் ஆன்மீக சிந்தனைகள் மனசை மாற்றிக்கிடுங்க பக்தி பரவசமாக பக்தி சிந்தனை உள்ள சர்தா பக்தியோட மனசை மாற்றி கொள்ளுங்கள் செய்யக்கூடிய காரியங்களிலே கொஞ்சம் வித்தியாசமான யோசனைகளை யோசிங்கள் இதெல்லாம் பண்ணிங்கன்னா சரியாகப்படும் அதனால் காலையில் எழுந்துக்கங்க கொஞ்சம் நேரம் தியானம் பண்ணுங்கள் யோகா பண்ணுங்கள் அதுக்கப்புறமா செய்யக்கூடிய காரியங்களில் மாற்றங்களை உண்டு பண்ணக்கூடிய என்னென்ன இன்றைக்கி தொழிலில் முன்னேற்றங்களை கொடுக்கணும் அதை பற்றின யோசனைகள் ஏன்னா இரண்டாம் இடம் அப்படிங்கிறது சனீஸ்வர பகவானுடைய இடம் மூன்றாம் இடம்ங்கிறதும் அவரது தான் அதனால் முயற்சியும் வெற்றிக்குன வாய்ப்பையும் நீங்கள் தான் ஏற்படுத்தி கொள்ளணும் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும் உங்கள் கலத்திரஸ்தானம் அப்படிங்கிறது உங்களுடைய தொழிலே பார்ட்னர்ஸாக இருந்து உங்களை முன்னேற்றக்கூடிய ஆசாமிகள் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க அவங்களால உங்களுக்கு நல்லதாக நடக்க போகுது இல்லையா அதனால் பொருளாதாரத்திலே புதிய முயற்சிகளும் வாய்ப்புகளும் வசதிகளும் பெருகிறதுக்கு வாய்ப்புகளை மட்டும் யோசிங்க பண்ணி அடுத்த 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 ஸ்டேஜுக்கு மூவ் பண்ணிகிட்டே போங்க பண்ண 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 என்ன ஆகும் உங்கள் ஸ்டேஜ் ஒன் டூ த்ரீன்னு வாழ்க்கையில் உயரத்தை போகிறது மட்டும் யோசிப்போம் மூலம் போராடம் உத்திராடம் பாதங்காரங்க இவங்கள்லாம் இருப்பாங்க அதில் மூலம் போராடம் அப்படிங்கிறவங்க தன்னுடைய முயற்சினாலே முன்னேறக்கூடிய எண்ணங்களை முதல்ல கொண்டு வருவீங்க போராடும் சில இடங்களை மாற்றுவதற்கான வீடு மாற்றுறது இல்லை சார் நான் வந்து கடையை மாற்றலான் இருக்கேன் தொழிலிலே மாற்றம் கொடுக்கலான் இருக்கேன் இப்படி எண்ணங்கள்லாம் வரும் அதெல்லாம் செய்வீங்க அதற்கான பண வசதிகளெல்லாம் ஏற்பாடு கிடைக்கும் அதே போல் உத்திராடம் நட்சத்திரத்துக்கு ஒன்றாம் பாதத்துக்காரர்களுக்கு கொஞ்சம் முதன்மை பதவி கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு இவர்கள் தன்னுடைய முயற்சியினாலே பதவி உயர்வு சம்பள உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொள்வார்கள் இந்த குருப்பெயர்ச்சியில் அப்படின்னு பார்க்க முடிகிறது குருப்பெயர்ச்சினாலே வளர்ச்சியை கொடுக்கும் குடும்பத்திலே ஒரு நல்ல சூழ்நிலை கொடுக்கும் அப்படிங்கிறனால புதுவிதமான வரவு அப்படிங்கிறது திருமணம் அப்படிங்கிற விஷயத்தினாலும் வரும் அந்த விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு புதிய வரன்கள் அமைவதற்கு பெண் அல்லது பிள்ளைக்கு பார்த்துருந்தீங்கன்னா அதுவும் அமையும் குழந்தை பேர் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது நல்லபடியாக நார்மல் டெலிவரி அப்படின்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி நல்லபடியாக ப்ரெக்னன்சி ஆகி நார்மல் டெலிவரி வரக்கூடிய சூழ்நிலையும் இந்த குரு பயிற்சி காட்டுறது ஏன்னா எல்லாம் லாபத்தை சார்ந்ததாக அமைவதனாலே இது நல்லதே தான் நடக்கப் போகிறது அப்படிங்கிறதும் இந்த குரு பேச்சினுடைய தன்மையாக அமைகிறது திருவாரூர் தியாகராஜ சுவாமியை சென்று வழிபடுவது ரொம்ப நல்ல பலனாக அமையும் தியாகராஜ பெருமானுடைய அனுகிரகத்தினாலே வரக்கூடிய நன்மைகள் பலதும் உண்டு வஸ்திர தானம் அப்படின்னு சொல்லுவோம் நல்ல ஒரு வேஷ்டி புடவை இதை வாங்கி உங்களுக்கு தெரிந்த கோவில் அர்ச்சகர்கள் இல்லை யாருன்னா ஏழைகள் அவங்களுக்கு தானமாக கொடுப்பது இது எப்படின்னா அழகான பலன்கள் குருவிக்கு செய்யக்கூடிய பணிவான பலன்களே இந்த பரிகாரம் உண்டு அதனால் இதை செய்யும்போது வாழ்க்கையிலே மேலும் மேலும் வளம் நலம் பெருகும் குரு எப்படின்னா கரெக்டாக கால்குலேட் பண்ணி அளந்து கொடுப்பார் அந் தன்னுடைய ஏழாம் பார்வையை தன்னிடத்தை பார்க்கும்போது கொஞ்சம் லிபரலாகவும் கொடுப்பார்னு வச்சுக்கலாம் எக்ஸ்ட்ரா ஒரு மார்க் போடுவார் அப்படினால உங்களுக்கு ரெண்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சனியின் தாக்கம் இருந்தாலும் வரக்கூடிய பலன்கள் நல்லபடியாக இருக்கும்னால கொஞ்சம் காஷனை மைண்டை வச்சுக்கிட்டு இந்த பரிகாரத்தையும் செய்யும்போது உங்கள் வாழ்க்கையிலே பலவிதமான நல்ல பலங்களும் நலங்களும் கிடைக்கட்டும் தனுசு ராசி அன்பர்களே உங்கள் ராசியிலிருந்து பார்க்கும்போது குரு நேரடியாக அமர்ந்து கொண்டு உங்களை பார்க்கிறார் இதனால் வரைக்கும் ஆறாம் இடத்துல அமர்ந்திருந்தார் ஏகப்பட்ட கஷ்டம் நஷ்டம் போது சார் சார் ஆயிடுச்சு இப்போ நேராக உட்கார்ந்த உடனே கொஞ்சம் சுகமாக இருக்குது தெம்பாக இருக்குது இந்த பார்வையின் அழகாக உங்களுக்கு கன் கண்ட்ரோல் பண்ணிட்டுருக்கிறார் உங்களுடைய ராசியின் மூன்றாம் இடத்தையும் பார்க்கறது அவர் தான் அதே போல் உங்கள் ராசியிலிருந்து பார்க்கும்போது பதினோராவது இடமான துலா ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார் அப்படி பார்க்கும்போது மூணு ஏழு பதினொன்று தொடர்பு காமத்ரிகோணம்னு சொல்லுவாங்க இந்த காமத் திரிகோணம் தொடர்பு இருக்கிறதுனால எதிர்பாரையத்தோடு கொஞ்சம் அட்ராக்ஷன் இருக்கும் அதனால் கொஞ்சம் பெண்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்காது அதுவும் காம மோக விஷயங்களிலே மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய சூழ்நிலையை இந்த காலகட்டம் உங்களுக்கு உணர்த்துகிறது அப்படிங்க புரிஞ்சு பண்ணிங்கன்னா வாழ்க்கையின் தரங்கள் மட்டும் உழைந்துவிடும் பதவி அந்தஸ்து மரியாதை இதெல்லாத்தையும் மைண்டில் வச்சுக்கோங்க ஆன்மீக நோக்கில் உங்கள் வாழ்க்கை பயணத்தை செலுத்தி கொண்டே போனீர்களா நல்லதெல்லாம் நடக்கும் திருவாரூர் தியாகராஜ பெருமானை வழிபடுவது நல்ல வெள்ளை மலர்களால் அர்ச்சிப்பது ரொம்ப ப பக்காவாக உங்களுக்கு பலன்களை கொடுக்கும் என்பதனாலே தொண்ணூற்றி மூணு சதவீதம் இந்த குரு பயிற்சி உங்களுக்கு நல்லதாக இருக்கும் வாழ்க வளத்துடன் வணக்கம் மகர ராசி அன்பர்களே உங்கள் ராசியிலிருந்து ஐந்தாம் இடத்திலே இருந்த குருவானவர் இப்பொழுது ஆறாம் இடத்துக்கு செல்கிறார் ஆறாம் இடம்ங்கிறது மறைவுஸ்தானம் பாதகாதிபதி உங்களுக்கு அவர் போய் ஆறில் மறைகிறது ரொம்ப நல்லதுதான் குரு உங்களுக்கு மறைதனாலே பதினெட்டு வருஷத்துக்கு அப்புறம் நடக்கக்கூடிய விஷயம் என்ன தெரியுங்களா கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படிங்கிற யோகத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை கொடுப்பார் அதனால் உங்களை தொடரவை கெட்டுப்பிடுவான் அப்படிங்கிறத கரெக்டாக மைண்டில் வச்சுக்கோங்க அதுக்காக ஆடப்படாது ஏன்னா உங்களுடைய ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார் பணம் வருவதற்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தி விடுவார் உங்களுடைய பன்னெண்டாம் இடத்தையும் பார்ப்பார் குரு அமைந்து உட்கார்ந்துருக்கும்போது பன்னெண்டாம் இடத்தை பார்க்க போகிறார் ரெண்டாம் இடத்தை பார்க்க போகிறேன்னா வர செலவுகளை மெயின்டைன் பண்ணிடுவார் பைசா வரவையும் ஏற்படுத்தி விடுவார் தொழிலையும் பார்த்து விடுகிறார் பத்தாம் இடத்தையும் பார்த்து விடுகிறார் பாருங்க பத்து பன்னெண்டு ரெண்டு இதெல்லாம் காம்பினேஷனில் ஓட்டு பார்த்தீங்கன்னா பைசா வர்றதுக்கு அத்தனை விதமான வாய்ப்புகள் ஏற்படுத்தி விடுவார் அப்போது குருவினால் வரக்கூடிய பலன்கள் உங்களுக்கு நல்லதாக இருக்கும் ஈவந்தோ உங்களுடைய ராசியில் குரு நீச்சமானாலும் குரு நல்ல விஷயத்தை எடுத்து கொடுப்பார் குழந்தைகளினாலே வெற்றி கிடைக்கப் போகிறது நல்ல ஒரு வீடிலே சுமூகமான ஒரு வாழ்க்கை முறை கிடைக்கப் போகிறது அன்பு அரவணைப்பு ஆரோக்கியம் வெற்றி இணக்கம் புது வரவு இதெல்லாம் கிடைக்கும் புதுசாக ஒரு குழந்தை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது திருமணம் நடப்பதற்கான ஏற்பாடுகள்லாம் நடக்கும் வரன்கள் நல்லபடியாக அமையும் குடும்பத்திலே ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடியது புது சொத்துக்கள் வாங்குவதற்காகவும் அதிர் விஷயங்களான பண வரவுகள் பண செலவுகள் எல்லாம் நடக்கிறதாகும் அதனால் சுப விரயங்கள் அப்படின்னு சொல்வேன் அந்த சுப விரயங்கள் எல்லாம் வரைக்கும் வாய்ப்பும் உண்டு தொழில் ஸ்தானத்திலே சில மாற்றங்கள் உருவாகும் அதனாலே உங்கள் படைப்பாற்றல் மாறும் திறன்கள் அதிகரிக்கும் வாழ்க்கையிலே புதிய புதிய முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்வீர்கள் உங்களை பற்றி ஐடென்டிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் நிறைய எக்ஸ்ப்ளோஸ் பண்ணுவீங்க அந்த எக்ஸ்ப்ளோரிங் தான் ஃபஸ்ட் க்ளாஸாக ஓய் நீங்கள் யார் அப்படிங்கிற திறனாய்வு உங்களுக்கு தெளிவுபடும் பதினெட்டு மேக்கு அப்புறம் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் மாற்றத்தை மட்டுமில்லை உங்களுடைய சிகரத்திலே நியூ ஃபதர் அப்படின்னு சொல்லுவான் புதிய உங்களுக்கு சிகரத்திலே ஒரு ரெக்கை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா அந்த மாதிரி வைப்பான் மயில் ரெக்கையே வச்சுக்கலாம் நீங்கள் அந்த அளவுக்கு சூப்பர் டூப்பர் அப்படின்னு சொல்லலாம் அப்போ பாருங்கள் வாழ்க்கையில் பதினெட்டு வருஷத்துக்கு அப்புறம் எனக்கு ஒரு விஷயம் ஏற்றம் மாற்றம் உச்சம் இதெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு காலகட்டம் இந்த குரு பயிற்சி உங்களுக்கு தர இருக்கிறது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படியே சின்சியராக கேப்டலைஸ் பண்ணிக்கணும் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாத்தையுமே பிளான் பண்ணணும் நான் என்ன பண்ண போகிறேன் திறன் ஆய்வு கல்வி அப்படிங்கிற அப்கிரடேஷன் எக்யூப்மெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் நிறைய எக்யூப் பண்ணிக்கிறது நார்மலாக ஒரு கதை சொல்லுவோம் இல்லையா கோடலிக்காரம் போய் மரத்தை வெட்டணுன்னா அதை வெட்டிகிட்டே இருப்பானாம் ஆனால் அது சாண பிடிச்சி வெட்டினா வேலை சீக்கிரம் முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா அதை மைண்டில் வச்சுக்கோங்க நீங்கள் இப்போ சாணம் பிடிக்க வேண்டிய காலம் ஸ்மார்ட்னஸ் ஹார்ட் ஒர்க் இல்லை ஸ்மார்ட் ஒர்க் அந்த ஒர்க்கை பண்ணினீங்கன்னா போதும் அப்போது கரெக்டாக அடுத்தடுத்து எக்யூப் பண்ணினே போனீங்கன்னா உங்களால் திறன்பட படைப்பாற்றல் பண்ண முடியும் ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கேபிடலைஸ் பண்ணிக்கோங்க பிக் ஆப்பர்ச்சுனிட்டி ஃபார் யுவர் லைஃப் ஆஃப்டர் எயிட்டீன் இயர்ஸ் பதினெட்டு வருஷத்துக்கு அப்புறம் நடக்கும் போதும் சும்மாதான் கிடையாது இதை கிராப் பண்ணுறது தான் அமைதியாக உட்காந்து யோசிங்க உங்களுடைய ப்ளஸ் என்ன நான் எதெல்லாம் வீக்காக இருக்கேன் அந்த வீக்கை எப்படி ஸ்ட்ரென்த் பண்ணணும் எனக்கு எங்கெல்லாம் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது எதெல்லாம் நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்க முடியும் என்னுடைய எதிரிகள் யார் அவர்களை எப்படி நான் உடைத்து அவர்களுக்கு மேம்போக்காக செல்ல முடியும் இப்படின்னு எல்லாம் உடைங்க மேனேஜ்மெண்ட் தியரியில் சொல்லுவான் ஸ்வாட் அனாலிசிஸ் சொல்லுவான் ஸ்ட்ரென்த்து வீக்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி அண்ட் த்ரெட் அப்படின்னு சொல்லுவான் அதை அப்படியே கொண்டு வாங்க உங்களுடைய ஸ்ட்ரென்த்தை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் வெற்றி உங்களது தாங்க எதிராளியுடைய வீக்னஸ் தெரிஞ்சு மட்டும் இல்லை உங்களுடைய வீக்னஸ் தெரிஞ்சுக்கணும் முதல்ல இதுக்கு தான் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை இந்த குரு உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குறாரு பன்னெண்டிலையும் உட்கார்ந்துருக்க ரெண்டையும் பார்க்குறாரு செலவையும் வைப்பேன் வரவை வைப்பேன் இப்போ என்ன பண்ணுவேன் எப்படி கேம் விளையாடுற பார்ப்போம் அப்படிங்கிறாரு இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க செலவை எப்படி குறைக்கிறது வரவை எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறதுன்னு பாருங்கள் அது மட்டும் இல்லை புதிய உத்திகளால் புது புது வரவுகளை ஏற்படுத்தக்கூடிய குவாலிஃபிகேஷனை இம்ப்ரூவ் பண்ணிக்கோங்க இடமாற்றங்கள் கிடைக்கப் போகிறது புதிய வேலைகள் கிடைக்க போகிறது புதிய தொழில்கள் தொடங்க போகிறீர்கள் ஃபாரின்லாம் போயிட்டு வர போகிறீங்க நல்ல ஒரு மாற்றங்கள் பிரயாணங்கள் சந்தோஷங்கள் இப்படிங்கிற நிறைய விஷயங்கள் ப்ளஸ் தான் ஆறாம் இடம் அப்படிங்கிறது கடன் வியாதி மற்றும் எதிரிகள் அப்படின்னு சொல்லுவோம் இதெல்லாம் அது ஜெயிக்கக்கூடிய சூழ்நிலையும் கொடுத்து விடுகிறார் அங்கே திருவாதிரை அப்படிங்கிற நட்சத்திரம் அப்படிங்கிற நட்சத்திரத்தில் இருக்கிறனாலே காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு சென்று கண்டு அப்படின்னு சொல்லக்கூடிய கற்கண்டை படைத்து அவரை வணங்கும் போது நல்ல ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்கும் நார்மலாக இந்த கோயில்கள் எல்லாம் சில கோயில் பால் பாயசம் அப்படின்னு நைவேதியம் பண்ணி கொடுப்பாங்க அந்த மாதிரி பிராமணர்களுக்கு பால் பழங்கள் தானங்களை செய்வதும் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும் இதெல்லாம் இங்கே அடிஷ்னலாக உங்களுக்கு அபிவிருத்தி பண்ணக்கூடிய விஷயங்கள் சொல்லித்தரேன் அதனால் பொருள் வரவும் தன வரவும் உங்களுக்கு பெருணியெல்லாம் இருக்கும் செலவு கம்மிப்பட்டு உங்கள் வாழ்க்கையிலே சுப செலவுகளாக மாறி எப்போவுமே உங்களுக்கு புதுசாக வரக்கூடிய வரத்துக்களை ஏற்படுத்தி கொடுக்கும் குழந்தை பிறப்பு அப்படின்னு ஒன்று கிடைக்கும் திருமணம் பார்த்து கொண்டு இருக்கிற குழந்தைகளுக்கு வரன்கள் நல்லாமல் அமையப்போகிறது புதுசாக சொத்துக்கள்லாம் வாங்க போகிறீங்க முயற்சிகளினால் வரக்கூடிய வெற்றி உங்களை நாடி வந்து கொண்டிருக்கிறது என்ற நல்ல ஒரு தோணை மைண்டில் ஏற்றிக்கிடுங்க தினமுமே சிவ வழிபாடு இல்லை விஷ்ணு வழிபாடு உங்களுக்கு எது இதுவாக இருக்கோ அதை கரெக்டாக பண்ணிகிட்டே போங்க உத்திராட நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் மற்றும் அபிட்ட நட்சத்திரம் மூன்று நட்சத்திரம் இருக்குது திருவோண நட்சத்திரம்ங்கிறது விஷ்ணுவுடையதே அதனால் விஷ்ணு புராணத்தை சொல்வது இல்லை விஷ்ணு சகசரநாமத்தை சொல்வது இதெல்லாம் ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு சூழ்நிலையை இந்த குரு பயிற்சி கொடுக்கும் நீங்கள் தொழிலில் இருக்கிறீங்க விஷ்ணு சரஸ்திர நாமத்தை டேபிளை போட்டு விட்ருங்க அது பாட்டு ஓடிட்டுருக்கட்டும் டெய்லி அதை கேட்டுக்கிட்டே நீங்கள் வேலை பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க இப்படிலாம் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த ஆயிரத்தெட்டு நாமக்கல் சொல்லும் சொல்ல சொல்ல உங்களுக்கு உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும் தொழிலிலே வளர்ச்சி கொடுக்கறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துட்றாரு ஆயிரம் நாமாக்களும் உங்களை வாழ்க்கையிலே முன்னேற்றிவிடும் அப்படிங்கிறதும் புரிந்து கொள்ள முடியும் அவ்வாருங்க மகர ராசிக்கு ஒரு நல்ல ஒரு பெயர்ச்சி இருக்குது கேபிட்டலைஸ் பண்ணிக்கிறது தான் நம்ம வேலை அதுக்கு குருவின் அருளாலே அவருடைய தாளை வணங்கி அவனொருளாலே அவன் வடங்கி வணங்கி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா அந்த எண்ணத்தோடு பணிவுடனே இருந்தீர்களானால் வாழ்க்கையிலே முன்னேற்றம் நிச்சயம் உண்டு அதனால் வெற்றியும் வெற்றி வாகையும் உங்களை வந்து சேரட்டும் பர்களே உங்கள் ராசிக்குள்ளரே நீச்சமாகக்கூடிய குருதான் ஆனால் உங்கள் ராசியினுடைய பன்னெண்டாம் இடத்தையும் இரண்டாம் இடத்தையும் பார்வையாலையும் பத்தாம் இடத்தையும் பார்க்கிறார் அப்படின்னா என்ன அர்த்தம் உங்கள் குடும்பஸ்தானத்தை பார்க்கிறதுனால தனஸ்தானத்தை பண பணவரவை கொடுக்கிறார் அதே பன்னெண்டாம் இடத்தை பார்ப்பதனாலே விரயத்தை கொடுப்பார் சுப விரயங்களாக இருக்கும் பத்தாம் இடம் என்ற தொழில் ஸ்தானத்தை பார்த்தீங்கன்னா உங்களை கொள்வதற்கான அத்தனை விதத்திலையும் உங்களை ஊக்கப்படுத்துகிறார் வாழ்க்கையிலே எப்படிலாம் முன்னேற வேண்டும் என்ற எண்ணத்தை கொடுப்பார் குழந்தைகளுக்கு வெற்றிகளை கொடுப்பார் நிறைய எக்ஸாம்ஸ்லாம் பாஸ் பண்ணிட்டு வருவாங்க நல்ல நல்ல நியூஸ்லாம் காதல் விழுகும் லவ் மேரேஜ் போன்ற விஷயங்கள் எல்லாம் நடக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது புது புது வரவுகள் குடும்பத்திலே உண்டு குழந்தை உறவுகள் அதே மாதிரி கல்யாண திருமண வரவுகள் இப்படி நிறைய புதிய உறவு முறைகள் எல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்திலே இருக்கிறது அது மட்டும் இல்லை உங்களுடைய ராசியிலிருந்து பார்க்கும்போது ஆறாம் இடத்துல மரபஸ்தானத்திலே இருந்த குருவினாலே கெட்டவன் கிட் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்னு ஒரு வழக்கு உண்டு அந்த வழக்கின் பிரகாரம் பார்க்கும்போது உங்களுக்கு நூறு இல்லைங்க இரநூறு சதவீதம் நல்லா இருக்குன்னே இந்த குரு பயிற்சி சொல்லலாம் ஏன்னா ஜெயிக்கிறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய இருக்குது இந்த குரு உங்களுக்கு வளத்தையும் நலத்தையும் தரட்டும் வாழ்க வளத்துட